கீழ்கண்ட பட்டியலின் விவரங்களை கொண்டு அதன் வீச்சை காண்க. ஓகே, வீச்சுங்கிறது நமக்கு தெரியும். என்ன ஃபார்முலா? வீச்சு அப்படின்னா எல் மைனஸ் எஸ், அதாவது large number minus small number, மிகப்பெரியலேருந்து மிக சிறியன கழிக்கணும். பட் நம்ம இங்கே பார்ப்போம், எனக்கு இந்த மாதிரி மொத்தமாக நம்பர்ஸ் கூட கொடுத்து ஆன்சர் பண்ணலாம். பட் இந்த மாதிரி அட்டவணையாக கொடுத்து கேட்டால் எப்படி சார் ஆன்சர் பண்ணுறது? ஒன்றுமே கிடையாது. இதுவும் என்ன தான் பண்ணும், பெரிய நம்பர் சின்ன நம்பர் தான் கழிக்க போகிறோம். ஓகே, பதினாறு டு பதினெட்டு இங்கே எத்தனை ஆள் இருக்காங்களா? மாணவர் எண்ணிக்கை இல்லவே இல்லை. அப்போ நீங்கள் இதை பார்க்கவே கூடாது. எனக்கு மாணவரே இல்லை இல்லை, எனக்கு அங்கே இரு ஒரு ஆளாச்சும் இருந்தால் தான் இதில் சின்ன நம்பர் பதினாறு தான் எடுக்கணும். பட் அங்கே இல்லாதனால அதை நீங்கள் எடுக்கக்கூடாது. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது இங்கே ஆட்கள் இருக்காங்க, நாலு பேர். ஓகே இருக்காங்க, எடுத்துக்கலாம். பதினெட்டு டு இருபது, அப்போ எது சின்ன நம்பர்? பதினெட்டு. ஓகேங்களா? சின்ன நம்பர் எவ்வளோ? பதினெட்டு. ஓகே, அடுத்து பெருசுக்கு வாங்க. இருபத்தாறு டு இருபத்தெட்டு தான் பெருசு. இதுல ஆள் இருக்காங்களா? இருக்காங்க. அப்ப இல்ல பெரிய நம்பர் என்னது? இருபத்தி எட்டு. அப்ப இருபத்தெட்டு மைனஸ் பதினெட்டு எனக்கு எவ்வளோ வரும்? பத்து ஆண்டுகள். So option last. Okay, இதுதான் கான்செப்ட். இப்படி தான் ஆன்சர் பண்ணணும். இன்னும் சில பேர் எப்படி ஆன்சர் பண்ணுவாங்க அப்படின்னா, பதினாறு டு பதினெட்டு, அப்போ நடுவில் பதினேழுன்னு வச்சுக்கோ, இருபத்தாறு டு இருபத்தெட்டு, அப்போ இருபத்தேழுன்னு வச்சுக்கோ, அப்போ கழிச்சா பத்து வரும். அப்படி ஆன்சர் பண்றது இந்த கொஸ்டின் கரெக்டாக இருக்கலாம். பட் அனைத்து கொஸ்டினுமே கரெக்டாக வருமா கேட்டால் வராது. என்ன கான்செப்ட்? நீங்க பதினாறு டு பதினெட்டு எடுக்கவே கூடாது. ஏன் எடுக்கக்கூடாதுன்னா அங்கதான் மாணவர்களே இல்லையே. அப்ப அந்த பதினாறு டு பதினெட்டு நம்பர் நமக்கு எதுவும் வராதே, அப்ப அதை போடவே முடியாதுல்ல. அப்ப என்ன பண்ண முடியாது? அது சொல்லவே கூடாது. இந்த பதினாறு டு பதினெட்டு நம்ம தேவையும் கிடையாது. ஏன்னா மாணவ எண்ணிக்கை ஜீரோ அப்படின்னால இந்த நம்பர் நமக்கு வரவே வராது. ஓகே, இந்த பதினாறு டு பதினெட்டு வயசுல யாருமே இல்லை இல்லை, அப்ப அது வயது வரப்போறது இல்லை இல்லை. அப்ப இங்கதான் நம்பர் ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகே, பதினெட்டு தான் நம்ம ஆரம்பிக்கணும். அப்ப சின்ன நம்பர் பதினெட்டு, பெரிய நம்பர் இருபத்தி எட்டு, கழிச்சல் வரும் பத்து.